Hello all, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தினம் ஒரு திருக்குறளில் டே சிக்ஸ் கண்டென்ட் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒழுக்கமுடைமை அதிகாரம், குறள் எண் ஆறு. ஒழுக்கத்தின் ஒழுகார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுப்பா கரிந்து. இந்த குறளில் வள்ளுவர் என்ன கூறுறாரு அப்படின்னா, ஒருத்தர் வந்து இருக்கார், அவர் வந்து நல்ல குணத்தில் வந்து சிறந்தவர் அண்ட் ஒழுக்கத்துலேயும் சிறந்தவர். அப்படிப்பட்டவருக்கு தெரியும் ஒரு ஒழுக்கம் தவறுனா அதுக்கப்புறம் என்னென்ன குற்றங்கள் ஏற்படும், என்னென்ன மனவலிகள் ஏற்படும் எல்லாமே தெரியும். அதனால் அந்த நல்ல குணம் படைத்தார் என்ன பண்ணுவார்னா, அந்த ஒழுக்கத்தை எப்போவுமே தன்னிடமிருந்து விலகாமல் அதை நல்லா பேணி காத்துட்டு இருப்பார். ஓகேவா? அப்படிங்கிறத தான் திருவள்ளுவர் இந்த குறள் மூலம் விளக்குகிறார். சொற்பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதம் ஏதம் அப்படிங்கிற வேர்டு வந்து குற்றமை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுது. அடுத்தது பாருங்க, உறவோர். உறவோர் இந்த வேர்டுக்கு மீனிங் என்னன்னா வ மன வலிமை உள்ளவர், அதாவது மென்டலி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறவர். அடுத்தது பாருங்க, ஓல்கார். இந்த வேர்டோட மீனிங் என்னன்னா விலக மாட்டார். I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you all, thanks for வாட்சிங்.